நண்பர்களே, நண்பிகளே, நண்பா நண்பி அந்த மாதிரி இருக்குது. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? ரொம்ப சந்தோஷம். நிறைய விதமான ஒரு உங்களுடைய கமெண்ட் செஷனை வந்து டெய்லி நான் வாட்ச் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம். எனக்கு ரொம்ப மன திருப்தியாக இருக்குது. ஓகே, ரொம்ப வருஷமாக பட்ட கஷ்டத்தினுடைய ஒரு பலன் நான் நினைக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த ஒரு வீடியோஸ் அப்படிங்கிற ஒரு விஷயங்களை ஒரு 3 to 4 இயர்ஸாக வந்து நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ரீசெண்ட் டைமில் அதுக்காக வரக்கூடிய ரெகனைசேஷன்லாம் நினச்சி பார்க்கும்போது I feel very happy. Thank you so much. Okay, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? இந்த பிட்டி அபவுட் மீ. பொதுவாக நம்ம என்ன பண்ணலாம் தெரியுமா? இனிமேல் நாம் வந்து 3 வகையாக நம்மளோட வீடியோஸை பிரிச்சுக்கலாம். ஒரு வீடியோ அப்படிங்கிறது self healing psychology, which means முழுக்க முழுக்க நாம் நம்மளை வந்து சரி பண்ணி கொள்வது எப்படிங்கிற விஷயங்களை பார்க்க போகிறோம். ரெண்டாவது ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஹியூமன் சைக்காலஜி, மற்றவங்கள பற்றி அவங்களுடைய பிஹேவியர் என்ன, அது மூலமாக அவங்களுடைய மனசுக்குள்ளே என்ன நோக்கத்தோடு அவங்க நம்மகிட்ட பழகுறாங்க, எல்லாத்தையுமே ஜென்ரலாக எல்லாத்த பற்றியுமே நாம் வந்து அதை தெரிஞ்சுக்க போகிறோம். மூணாவது விஷயம் நம்ம பையலுக்கு நார்சிஸ்ட் சைக்காலஜி. ஒரு நார்சிஸ்ட்டை வந்து இன்னும் எப்படி பெட்டராக ஹேண்டில் பண்ணுறது, இன்னும் நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது என்ன, அவங்களோட டாக்டிக்ஸ்லாம் என்ன, இந்த மாதிரி விஷயங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இது எபிசோடு பை எபிசோடாக 3 days once சைமல்டேனியஸாக வந்து நம்ம பண்ண போகிறோம். ஓகேவா? பண்ணிடலாமா? உங்களுக்கு சந்தோஷம் தானே? ஓகே, போய்டுமா? Yes, the pity about me அந்த விஷயத்தான் பார்க்க போகிறோம். மற்றவர்கள் ஏன் என்னை பார்த்து பரிதாபப்படுறாங்க, அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பார்த்துருமா? Welcome to the human expert Tamil. I am your Rajkumar Pandiyan, Psychologist. Yup, first விஷயம் அப்படிங்கிறது, ஒருவர்கள் நெகட்டிவாக எடுத்தோன்னு எடுத்துப்போம். அந்த நெகட்டிவான ஆட்களை பார்த்து முடிச்சிருவாங்க. அப்புறம் நல்லவங்க பக்கம் போவோம். நம்ம நெகட்டிவான ஆட்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு எமோஷ்னல் நம்மளை வந்து முழுக்க முழுக்க பரிதாபகரமாக பார்ப்பதன் மூலமாக நம்மளை ஒரு எமோஷ்னல் ட்ராப்புக்குள்ளே மாட்ட வைக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. முக்கியமாக பக்கத்து வீட்டுக்காரங்க, ரிலேட்டிவ்ஸோ இல்லை நம்ம சந்திக்கக்கூடிய சில நண்பர்கள், அவங்கள நம்ம நண்பர்களாக வச்சுருக்கோம் பாருங்கள், நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருப்போம் பாருங்கள்ல, நம்ம இன்னசென்ட்டாக இருக்கிறனால அந்த மாதிரி ஆட்கள்லாம் சில பேர் இருப்பாங்கல்ல, அவங்க வந்து மேலும் மேலும் நம்மளை பரிதாபமாக பார்த்து, நம்மளே இப்போ தான் ஒரு அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளில வந்திருப்போம், வெளில வந்து கொஞ்சம் நம்ம ஏதாவது ஒரு முடிவு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் யோசிச்சுக்கிட்டு இருப்போம். அந்த நேரத்தில் இவர்கள் நம்மளை வந்து யோசிக்க விடாமல் மீண்டும் அந்த அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே போகணும் அப்படிங்கிறதுக்காக, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பெரிய அளவில் பிஸ்னஸ் வந்து லாஸ் ஆகிருக்கும், இனிமேல் அந்த பிஸ்னஸை தொட்டாலே நமக்கு ஒன்றும் இல்லாமல் போயிருக்கும். ஏன்னா நமக்கு தெளிவாக தெரிஞ்சு போச்சு, அந்த பிஸ்னஸ் அப்படிங்கிறதுல எனக்கு நாலேஜ் இல்லை, அதுவும் ஏன்னா அதுக்கும் என்னுடைய பேஷனேட்டாக நான் இருக்கிறதுக்கு என்னுடைய பேஷனுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை, தெரியாமல் பண்ணிவிட்டு ஒரு குறைஞ்ச லாஸ்லேயே நம்ம கொஞ்சம் வெளில வரலான்னு பார்க்குறேன். அப்படி வரலான்னு நினச்சாலும் நம்மளை பார்த்து இவனுங்க பரிதாபப்படுற பரிதாபத்தில் நம்ம வந்து நம்ம அந்த பிஸ்னஸ்லாம் நல்லா தான் இருந்திருக்கு, அது கரெக்டு தான், ஆனால் நமக்கு தான் அதை செய்ய தெரியலையோ, அப்போ இதுவே நம்மளால் செய்ய தெரியலனா இனிமேல் எதையுமே செய்ய முடியாது போலயே அப்படின்னு நமக்குள்ளே அந்த ஒரு உணர்வுகளை தூண்டி விடணுங்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மெனுப்புலேஷன் பண்ணுறாங்க. நம்மளை இந்த ஒரு எமோஷ்னல் ட்ராப்பில் வந்து மாட்ட வைக்கிறாங்க. அப்படி மாட்டும் போது நம்ம என்ன செய்வோம்? ஐயோ இப்போ சாட்டுக்கு இப்படி வந்ததுக்கு இப்போ திருப்பி அதிலேயே போயிடலாம்னு சொல்லிட்டு மீண்டும் அந்த அப்யூசிவ் ரிலேஷன்ஷிப்போ இல்லை ஆல்ரெடி எந்த ஒரு விஷயத்தை கெட்டதுன்னு நினச்சி நம்ம விலகி வந்தோமோ அது கூடயே நம்ம போய் சேர்ந்து எல்லாத்தையும் பண்ணுறதுக்கான ஒரு வேலைகளைத்தான் நம்ம மேலே பொறாமையாக இருக்கக்கூடிய நம்மளை சார்ந்த இல்லை நமக்கு சம்மந்தப்பட்ட ஆட்களை வந்து நினைக்கிறாங்க. That's a matter. சில பேருக்கு பொறாம குணம் இருக்கும். ஒரு வாரம் தான் நம்மகிட்ட பழகிருப்பாங்க, எடுத்தோடனே ஆரம்பிச்சிருவாங்க, என்னடா இவ்வளோ சீக்கிரமாக ஆரம்பிச்சிட்டிங்க நீங்கள் அப்படின்ட்டு. அவங்களோட கேரக்டருங்கிறது அந்த அளவுக்கு ஈஸியாக வந்து ரிவீல் ஆகுது இல்லையா? So that's what they are. This is the first thing. பார்க்கலாம் இருங்க, சில நல்லவங்களும் இருக்காங்கல்ல இதில். The failure of expectation. அவனுங்க நினச்சது என்ன தெரியுமா? அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனே இன்னும் நாம் கீழே போகணுங்கிறதான். நம்ம எவ்வளவு கீழே போனாலும் அவர்களுக்கு பொறுப்பது கிடையாது. அப்போ இன்னும் இதை விட கீழே போய் நம்ம ஜீரோ ஆகணும், ஜீரோவாகி ஊரை விட்டு ஓடணும், அதுக்கு தான் நீ பிளான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரியான கதை தான் அது. ஓகே, ஸோ அந்த அளவுக்கு போகின்ற வரைக்கும் இவங்களுடைய பொறாமை குணம்ங்கிறது வந்து முடியவே முடியாது. They are getting failure of their expectation. That's a matter. அதனால தான் லாஜிக்கே இல்லாமல், லாஜிக்கே இருக்காது. ஆக்சுவலாக அவங்க சொல்லக்கூடிய பாயிண்டெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு லாஜிக்குமே இருக்காது. ஆனால் அந்த லாஜிக் இல்லாத ஒரு பாயிண்ட் அப்படியே உணர்வு ரீதியாக அப்படியே இந்த சீரியலில் காட்டுவாங்கல்ல, அப்படியே ஒரு பின்னாடி ஒரு ஸ்லோ மோஷன் சாங் ஒன்று தான் போடலை, அது இல்லாமல் பார்த்தோன்னு வச்சுங்களேன், அது அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு சீரியல் நடிக்கிறவன மாதிரியே இருப்பானுங்க. அந்த அளவுக்கு அப்படியே உணர்வு ரீதியாக அப்படியே ஸ்லோவாக அப்படியே மெல்ல மெல்லமாக நம்மக்கிட்ட அந்த விஷயங்களை அப்படியே சொல்ல ட்ரை பண்ணுறது. Because இந்த எக்ஸ்பெக்டேஷனுங்கிறது அவங்களுக்கு ஃபெயிலியர் ஆச்சுங்கிறனால. That's a matter. And third important thing, insecure on your stand. They feel about their insecure, they feel insecure about your stand. இந்த நிலமையில நீங்கள் இருக்கிறனால, நீங்கள் அடுத்து செய்யக்கூடிய ஒரு விஷயத்தினாலேயோ அல்லது இந்த நிலமையில நீங்கள் இருக்கிறனாலேயோ அவர்களுக்கு அது வந்து ஒரு ஆபத்தாக அவர்களுக்கு அமையுமோங்கிற ஒரு எண்ணம்ங்கிறது அவங்களுக்கு வருது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் அந்த வீட்டை விட்டுட்டு இந்த வீட்டுக்கு வந்துட்டீங்க, வேறு ஒரு இடத்துக்கு நீங்கள் வந்துட்டீங்க, இல்லை வேறு ஒரு பிஸ்னஸ்க்கு வந்துட்டீங்க அப்படின்னா அங்கே உங்களை வச்சு சில விஷயங்கள் செய்யலாம்னு நினச்சிருப்பாங்க. இல்லை இங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு போட்டியாளராக அவங்களுக்கு மாறிடுவீங்களோ அப்படிங்கிற பயத்தினால அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா they feel insecure. அவங்க அதனால் நம்மளை என்ன பண்ணுவாங்க, அகைன் அண்ட் அகைன் இன்டைரக்டாக நம்மளை பார்த்து பரிதாபப்படுவாங்க. பரிதாபப்படுறது மூலமாக இன்டைரக்டாக நம்மளை தூண்டி விடுவாங்க, திருப்பி அங்கே போய் சேர்ந்துக்க. That is a matter. Okay, they feel very insecure about your stand. அது மூலமாக அவங்களுக்கு ஏதோ ஒரு ஆபத்து வருங்கிறதுல அவங்க வந்து ரொம்ப அது ஆக்சுவலி அதை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா, எதுக்காக அவங்க சொல்கிறாங்கிறத பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் ஒரு பாயிண்ட் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு வேளை இதுவும் ஒரு முக்கியமான ஒரு பாயிண்டாக அமையலாம். Okay, they know the result. சில நல்லவங்க இருக்கிறாங்கப்பா, உண்மையிலேயே நல்லவங்க இருக்கிறாங்க. அவங்க நாம் இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்ததை நினச்சி அவங்க பயப்படுறாங்க, அவங்க வந்து பரிதாபப்படுறாங்க அப்படின்னு சொன்னால் அதுக்கான காரணங்கிறது they know the result. என்ன ரிசல்ட்னா, உண்மையிலேயே அவர்கள் நல்லவர்கள். ஓகே, இந்த மாதிரி முன்னாடி பார்த்த மாதிரி கெட்டவங்க இல்லை, உண்மையிலேயே அவங்க நல்லவங்க தான். ஆனால் இந்த ஒரு ஸ்டாண்ட் எடுத்து நீ வந்துட்ட, ஆனால் உன்னை பற்றி எல்லா ஹிஸ்ட்ரியுமே எனக்கு தெரியும். நீ கண்டிப்பாக என்ன பண்ண முடியாதுன்னா இதுக்கு மேலே வரக்கூடிய டிஃபிகல்ட்டியில் நீ சர்வைவ் ஆக முடியாது. அந்த மாதிரியான பொறுமையோ அந்த அளவுக்கான திறமையோ அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய அந்த ஒரு மாதிரியான ஒரு உணர்வு ரீதியாக நீ வந்து ஸ்ட்ராங்கான ஆள் கிடையாது.
இப்போ நம்மளுடைய மனசு மாதிரி கிட்டத்தட்ட அவங்க இருப்பாங்க. நம்மளுடைய மனசு அப்படி தானே. சரி, ஏதாவது ஒரு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங்காக இல்லைன்னா அந்த விஷயத்தை நம்மளை செய்யவே விடாதுல்ல. அதே மாதிரி அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, ஐயோ நீ உண்மையிலேயே இதுக்கு உண்மையிலேயே நீ மனசளவில் தயாராகலை, ஆனால் நீ இந்த மாதிரி ஒரு முடிவை நீ அவசரப்பட்டு எடுத்துகிட்டு வந்தியேன்னு சொல்லிட்டு இது மூலமாக நீ வந்து அனுபவிக்கக்கூடிய கஷ்டம் அப்படிங்கிறது இன்னும் ரொம்ப அதிகமாக இருக்குமே அப்படிங்கிறனால அவர்கள் உங்களை பார்த்து ஃபீல் பண்ணுவாங்க. They know the result. இது எங்கே போய் முடியுங்கிற அந்த ரிசல்ட்டுங்கிறது அவங்களுக்கு தெரியும். நாளைக்கு இந்த மாதிரி ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் அபியூசிவ் ரிலேஷன்ஷிப் போட்டு உடனே நீங்கள் வெளில வந்துட்டீங்க, அப்போ அவங்க என்ன பண்ண போகிறாங்க, அதுக்கு நீங்கள் உங்களால் ரியாக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறதெல்லாம் ஆல்ரெடி அவங்களுக்கு தெரியும். அதனால நல்லவர்கள் அப்கோர்ஸ் எஸ் உங்களை பார்த்தும் பரிதாபப்படுவாங்க. That's a matter. இதுக்கு என்ன பண்ணலாங்கிறதையும் சொல்கிறேன். இதில் இருக்கக்கூடிய மித்து என்ன? உண்மையிலேயே ஒருத்தர் என்னை பார்த்து பரிதாபப்படுறாங்கன்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மித்து என்ன? ஒரு விஷயம், not understand your intention. இதெல்லாம் ரொம்ப பொய்யான விஷயங்கள். என்னென்னா, உண்மையிலேயே உங்களுடைய நோக்கத்தை அவங்களுக்கு தெரியல. நீங்கள் எப்படியோ எப்படி எப்படிலாம் சொல்லி பார்த்துட்டீங்க, இருந்தாலும் அவங்களுக்கு புரியல. ஏன்னா என்னுடைய நோக்கம் என்னங்கிறது அவங்களுக்கு புரியல அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக அந்த ஸ்டாண்ட் எடுக்கவே முடியாது. அப்படி நீங்கள் நினச்சே பார்க்க முடியாது. ஏன்னா இந்த உலகத்தில் நீங்கள் பேசுகிற மாதிரி பாஷையை தான் அடுத்தவங்களும் பேசுகிறாங்க. உங்களுடைய செட் ஆஃப் எமோஷன்ஸ்லாம் எப்படிப்பட்டதோ அதே மாதிரி தான் இன்னொரு மனுஷனுக்கும் அதே செட் ஆஃப் எமோஷன் தான் இருக்குது. இயல்பாகவே ஒரு மனுஷனோட எமோஷன்ஸை இன்னொரு மனுஷனால் இயல்பாகவே புரிஞ்சிக்க முடியும். சில பேர் வந்து அவங்க அவங்களோட பிரச்சனைகளை ப்ரீஆக்குபைடாக இருப்பாங்க. ஒருவேளை அவங்க வந்து நம்மக்கிட்ட வந்து புரிஞ்சுக்கிறதுக்கு விலகி இருக்கலாம். மற்றபடி மற்ற ஆட்கள் எல்லாத்தாலையும் நம்மளுடைய நோக்கம் என்னங்கிறத கண்டிப்பாக புரிஞ்சிக்க முடியும். அவங்க புரிஞ்சிக்க நல்லா இல்லை, எனக்கு இது புரியுது, இருந்தாலும்னு புரிஞ்சிக்காமல் பேசுகிறாங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்கல்ல, அது ஆக்சுவலி அப்படி கிடையாது. உண்மையிலேயே உங்களோட நோக்கம் புரிஞ்சதுக்கப்புறம் தான், இதுக்கு முன்னாடி இருக்க காரணத்தினால தான் அப்படி பண்ணுறாங்க. It's a matter. ரெண்டாவது என்ன மித்து தெரியுமா? Not effective communication. உங்களுக்கு ஒரு வேளை உங்களுக்கு என்ன தேவையோ அதை எஃபெக்டிவாக பண்ண தெரியலையோ அப்படி ஒரு கேள்வி இருக்குல்ல. எனக்கு கரெக்டாக இப்படி சொல்லியிருந்தா அப்படி இருக்குமோ, இந்த மாடுலேஷனில் சொல்லியிருக்கணுமோ, இந்த டயத்தில் நம்ம சொல்லியிருக்கணுமோ, இதெல்லாம் போய் வெரி வெரி சிம்பிள். ஓகே, ஒரு பெரிய எமர்ஜென்சி வருதுன்னு வச்சுக்கலாமே. இப்போ அவங்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து வருது, நீங்கள் அப்போ என்ன பண்ணுவீங்க? டயத்தெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்களா? பார்த்துட்டு இருக்க மாட்டீங்க. அவங்க எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் அவங்களுக்கு வரக்கூடிய எமர்ஜென்சியை நம்ம எந்த அளவுக்கு வந்து ரொம்ப திக்கி திக்கி சொன்னாலும் கூட அவங்க ஈஸியாக புரிஞ்சுப்பாங்க இல்லை? அப்போ ஈஸியாக புரிஞ்சிக்கக்கூடிய ஆட்கள் இதை புரிஞ்சிக்கலன்னா அதுக்கான காரணம் என்ன? அதுக்கு நான் இதுக்கு முன்னாடி சொன்ன காரணங்கள் தான் இருக்கணுமே தவிர கம்யூனிகேஷன் அவங்களுக்கு சரியில்லை, நீங்கள் தப்பாக கம்யூனிகேட் பண்ணிட்டீங்க, அவங்க தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படிங்கிறது எல்லாமே பொய். That's a truth. இது பல நேரங்களில் நடக்குது. நான் வந்து வேற ஒன்று சொல்ல வந்தேன், அவங்க வேற ஒன்று புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு. ஆக்சுவலாக உண்மையிலேயே எதுக்காக அவங்க மாற்றி புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா அதுக்கு அவங்களுடைய நெகட்டிவ் இன்டென்ஷனுங்கிறது காரணமாக இருக்கலாம். உங்களை ஏதோ ஒரு விஷயத்தில் ப்ளேம் பண்ணலான்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதில் ஒரு சின்ன நீங்கள் மிஸ்டேக் பண்ணோன்னே உடனே அதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நீ இப்படி சொல்லியிருப்ப அப்படி சொல்லியிருப்பேன்னு சொல்லிட்டு ராங்காக இன்டர்பிரேட் பண்ணி நம்மளை வந்து ஏதோ ஒரு ட்ராப்பில் மாட்ட வைக்கிறதுக்காகவோ, இல்லை அவங்க வந்து ஒரு நல்லவங்களை நம்ம யோசிச்சு பார்ப்போமே, அவங்க வந்து ஆல்ரெடி ரொம்ப ஆன்சைட்டியில் இருக்கிறாங்க, நீங்கள் இதை செய்யவே கூடாதுன்னு நினைக்கிறாங்க. உடனே நீங்கள் வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே நீ இப்படி சொல்லிட்டியா அப்படி சொல்லிட்டியா அப்படி இப்படி சொல்ல வர்றியா அப்படி இப்படின்ட்டு ஓவர் இமேஜினேஷன் பண்ணி அந்த ஒரு விஷயத்தை இது பண்ணுறாங்க.
ஒட்டு மொத்தத்தில் யாருக்குமே நீங்கள் வந்து கம்யூனிகேட் பண்ணி அது கம்யூனிகேட் ஆகாமல் போகுதுன்னு எந்த விதமான ஒரு அந்த மாதிரியான ஒரு விஷயமே கிடையவே கிடையாது. இந்த எஃபெக்டிவ் கம்யூனிகேஷன் இந்த ஸ்கில்லை நான் கற்றுக் கொடுக்குறதெல்லாம் பொய். ஆக்சுவலி நீங்கள் முக்கியம் புரிஞ்சுக்கணும். உங்களுக்கு பேச தெரியும்ல, தமிழ் பேசுகிறீங்கல்ல, உங்களால் ஒன்று சொன்னால் இன்னொருத்தவங்களால் புரிஞ்சிக்க முடியல, அதுவே போதுமான. நீங்கள் இதுக்கு ரொம்ப இன்டெலிஜென்ட்டாக கம்யூனிகேட் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. Very simple. உங்களோட இன்டென்ஷன் என்னங்கிறத ஆப்போசிட்டில் இருக்கவங்களால ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். அவங்கள புரிஞ்சிக்க விடாமல் அவங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்கங்கிறதான் உண்மைங்க. புரிஞ்சிக்க நமக்கு வைக்க தெரியலங்கிறது பொய். That's a matter. Okay. And your over thinking, இதுவும் பொய். ஆக்சுவலாக உண்மையிலே வந்து எல்லோரும் பரிதாபப்படுறாங்கன்னு நானாக நினச்சிக்கிறேனோ, ஒரு வேளை யாருமே என்னை பரிதாபப்படல, ஒருவேளை நானாக நினச்சிக்கிறேனோ, ஒருவேளை நான் வந்து இந்த மாதிரி ஒரு எமோஷ்னலி பிரச்சனையாக இருக்கிறனால எனக்கு இந்த எமோஷ்னல் காம்ப்ளெக்ஸ்லாம் இருக்கிறனால நானாக நினச்சிக்கிறேனோ அப்படின்னு நினச்சிங்கன்னா அது பொய். ஏன்னா நம்மளுடைய மனசுங்கிறது நாம் நினைக்கிறத விட ரொம்ப இன்டெலிஜென்ட்டான ஒரு டிவைஸ் அது. ஓகே, அது ஈஸியாக வந்து இது பண்ணும். சரி, இதை மட்டும் நான் ஓவர் திங்க் ஏன் பண்ணுறேன்? அப்போ மற்ற விஷயங்கள்லாம் நான் ஓவர் திங்க் பண்ணல. ஏன் நான் வந்து அவங்க என்னை பரிதாபமாக பார்க்குறாங்கன்னு ஏன் நான் புரிஞ்சுக்கிறேன்? அவங்க என்னை ஆக்ரோஷமாக பார்க்குறாங்கன்னு நான் ஏன் புரிஞ்சுக்கல? அப்படி ஏன் நான் வேறு மாதிரி ஓவர் திங்க் பண்ணல? ஏன்னா இந்த மாதிரி மனசு திங்க் பண்ணுறதுக்கு ஒரு காரணம் இருக்குது. மனசு வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கு. உண்மையிலேயே இதுக்கு முன்னாடி அந்த பர்சன் என்னை எப்படி பார்த்தாங்கங்கிறதுக்கும் இப்போ எப்படி என்னை பார்க்குறாங்கங்கிறதுக்கும் அவங்க வந்து எதுவுமே பேசலைனாலும் அவங்க ஃபேஸை வச்சே நம்மளுடைய மனசால் புரிஞ்சிக்க முடியும். That's a truth. This is not over thinking. Okay. Cultural perception, ஆமாம், இது ஒன்று வந்துடும் நடுவில். இது சில பேர் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, அவங்க வளர்ந்து வந்த கல்ச்சுரல் வேறு இல்லையா, நம்ம வளர்ந்து வந்தது வேறு இல்லையா, என்னத்தை நீங்கள் பெரிய கல்ச்சுரலில் வளர்ந்துட்டோம், இல்லை அவனுங்க என்னத்தை பெரிய கல்ச்சுரலில் வளர்ந்துக்கிட்டு வேறு மாதிரி புரிஞ்சுக்கிட்டானுங்க, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. Very simple. நீங்கள் டீப்பாக போய் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் சின்ன வயசுலேருந்து ஒரு இடத்துல நீங்கள் பிறந்து வளர்ந்துருக்கலாம், வேறு ஒரு இடத்துக்கு இப்போ நீங்கள் மிக்ரேட் ஆகி வேறு ஒரு இடத்துல இருக்கலாம். அதுக்கும் இதுக்கும் என்ன பெரிய டிஃப்ரெண்ட் நீங்கள் பார்க்க முடியும்? ஒன்றுமே இருக்காது. அந்த ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிறது மாறி இருக்கலாம், மற்றபடி மனுஷங்க பேசக்கூடிய வார்த்தைகள் அது அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாறி இருக்கலாம். மொதல் நம்ம ரொம்ப தமிழில் பேசிக்கிட்டு இருந்திருப்போம், வட்டார வழக்கில் பேசிக்கிட்டு இருந்திருப்போம். இப்போ அந்த கம்யூனிகேஷன் இம்ப்ரூவ் ஆகி ரொம்ப மெச்சூராக பேச ஆரம்பிச்சிருப்போம், இல்லை இங்கிலீஷெல்லாம் போட்டுக்கிட்டு பேச ஆரம்பிச்சிருப்போம். இதே நீங்கள் இந்த ஹிந்தி ஓரியன்டாக எங்கிட்ட நம்ம மும்பை, இந்த டெல்லியெல்லாம் போனீங்கன்னு வச்சுங்க, அங்கே தமிழர்கள் பேசுகிற விஷயமே ஒரு விதமே வித்தியாசமாக இருக்கும். ஹிந்தி கலந்து கலந்து பேசுவாங்க. நான் என்ன சொல்ல வர்றேன்னா அப்படிங்கிறது பதிலாக மத்லப் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி மாறி மாறி இருக்கும். அவ்வளவுதான் மாற்றங்கள் இருக்குமே தவிர டீப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எந்த ஒரு பெரிய டிஃப்ரெண்ட்டுமே இருக்காது. அங்கேயும் கெட்டவன் இருந்திருக்க போகிறாங்க, இங்கேயும் கெட்டவங்க இருந்திருக்க போகிறாங்க. ஸோ அந்த கல்ச்சுரல் ஷாக், இந்த கல்ச்சுரல் டிஃப்ரெண்ட் அப்படிங்கிறது போய் அப்படிலாம் ஒன்று கிடையவே கிடையாது. எல்லா இடங்கள்லையும் நல்லவங்க இருக்காங்க, எல்லா இடங்கள்லையும் கெட்டவங்க இருக்கிறாங்க. அவங்க எப்படி அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கிற அந்த டூல் வேணால் கொஞ்சம் மாறி இருக்கலாமே தவிர அவங்களோட இன்டென்ஷன் அது எல்லாமே ஒன்றா தான் இருக்கும்.
அதனால தான் இன்றைக்கி இப்போ நான் பேசுகிறத உங்களால் எவ்வளோ ஈஸியாக புரிஞ்சுக்க முடியுது. இது ஆக்சுவலி நான் எழுதுனது இல்லை இல்லையா? இதை நான் வந்து படித்தது. யார் வந்து அந்த விஷயத்தை எழுதியிருக்காரு? அது வந்து ஒரு அமெரிக்கன் சைக்காட்ரிக் அசோசியேஷனில் இருக்கக்கூடிய ஆட்களாக இருக்கலாம். அவங்க வந்து அப்ரூவ் பண்ணப்பட்ட ஒரு ஆத்தர் வந்து இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் அவர் எழுதியிருக்கலாம். இப்போ சிக்மண்ட் ஃப்ராய்ட் இருக்கார், அவருக்கும் நமக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஃபாதர் ஆஃப் சைக்கோ அனாலிசிஸ் அவர் இருக்கிறாரு. அவர் வந்து ஜெர்மனில் இருக்கிறவர், அவர் ஒரு யூதாஸ். அவருக்கும் நமக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆனால் அவர் நம்மளை பற்றி எழுதியிருக்காரு, நாசிஸ்ட் பற்றி எழுதியிருக்காரு. How can we understand? அவர் வந்து நாசிஸ்ட்டை ரொம்ப நாசிஸ்ட்னு பின் பாயிண்ட் பண்ணலைனாலும் அவருக்கு பின்னாடி அந்த சந்ததிகளை வந்து இது பண்ணியிருக்கிறாங்க இல்லையா? ஓட்டோ ரேங்க் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பெரிய சைக்கோ அனாலிசிஸ், அவர் வந்து அந்த விஷயங்களை இது பண்ணியிருக்காரு, ரெடி பண்ணியிருக்காரு. எப்படி யாரோ ஒருத்தவங்க எங்கேயோ அமெரிக்காவிலேயோ எங்கேயோ வேற ஒரு நாடுகளில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் வந்து கண்டுபிடிச்ச இந்த ஒரு மெத்தடுங்கிறது, இந்த சைக்காலஜிங்கிறது எப்படி லோக்கலில் நம்ம கிரவுண்டில் ஒர்க் அவுட் ஆகுது? அப்போ அது காரணம் என்ன? அப்போ கல்ச்சுரல் வந்து மாறி இருந்துச்சுன்னா எல்லாம் மாறி இருக்கணும்ல. இந்த ஜோசிய மகரம்னு சொல்லுவாங்க, அந்த நாட்டுக்கு அது சரிப்படுமே, நம்ம நாட்டுக்கு அது சரிப்படுமா அப்படிம்பாங்க. இதெல்லாம் போய். So it's all about myth that we need to understand. சரி, என்ன தான் பண்ணுறது? What to do? Satisfying them not bring result. So இதில் ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்தை புரிஞ்சிக்க வேண்டியதுங்கிறது, இந்த நல்லவங்களை ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துப்போம். அவங்க புரிஞ்சுக்கிறாங்களா, அவங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது தப்பாக ஒன்று ஆகிடுமோன்னு அவங்க பயப்படுறாங்கல்ல, அந்த ஒரு பயத்தை போக்கணுங்கிறதுக்காக we need to satisfy them. அவங்கக்கிட்ட சொல்லி புரிய வச்சு அவங்கள வந்து கொஞ்சம் ஆஸ்வாசப்படுத்தி, இது எதுக்காக நம்ம செய்கிறோம், இதை விட்டுட்டா இதை விட என்ன டேஞ்சருங்கிறது நமக்கு நடக்கும், இது வந்து ரொம்ப முக்கியமாக ப்ரிவென்ஷன் மெத்தட் தான், நாளைக்கு நம்மளை காப்பாற்றிக்கிறதுக்காக எடுத்த முடிவு தான் இது அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரொம்ப அழகாக நம்ம சொல்லி புரிய வைக்கணும். அண்டு எந்த ஒரு முக்கியமான விஷயங்களை புரிய வைக்கணும்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய ரிசல்ட்டுங்கிறது இதில் நடக்காது. நீங்கள் அந்த பர்சனை பார்த்துருப்பீங்க, அவங்களுக்கு அந்த மாதிரி ஆனதை வச்சுட்டு நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, அவங்களோட சுச்சுவேஷனுங்கிறது வேறு, அதை அனலைஸ் பண்ணுங்கள். அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை பார்த்து நீங்கள் அப்சர்வ் பண்ணி அதை அனலைஸ் பண்ணி அந்த பர்சனை பற்றி நீங்கள் அனலைஸ் பண்ணி அவங்கள்ட்ட சொல்லுங்கள். அந்த பர்சன் வந்து இந்த இடங்கள்ல இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காரு, அதனால அது ஒத்து போகுது. ஓகே, அந்த பர்சனை பொறுத்த வரைக்கும் ஒரு கம்யூனிகேஷன் கேப்புங்கிறது இதுக்கு முன்னாடி, அதாவது இந்த எடுத்த உடனே வந்து ஒரு மேரேஜ் அப்படின்னு வந்து இந்த மேரேஜ் ஃபஸ்ட்டு அந்த ஸ்டார்டிங்கில், மேரேஜ் ஆன அந்த ஸ்டார்டிங்கில் ஒரு வரும்ல, ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களுக்கு மனசில் சில சில சின்ன சின்ன சண்டைகள் வரும்ல, அதனால ரொம்ப சென்சிட்டிவாகி சில நேரங்களில் பிரிவாங்க, அதுக்கப்புறம் சேர்ந்துருவாங்க. அது எல்லாமே ஒரு 7 to 8 month, even ஒரு 1-1.5 இயர்ஸ்க்குள்ளே அது செட்டில் ஆயிரும். அந்த மாதிரி சண்டையாக அது இருந்திருக்கு, அதனால அவங்க திரும்பி வந்து செட்டில் ஆகிட்டாங்க, கரெக்ட் ஆகிட்டாங்க. நம்மளோட சண்டைங்கிறது அப்படி இல்லை, இத்தனை வருஷமாக பார்த்துக்கிட்டு தானே வர்றோம், எவ்வளோ சிவியராக இருக்குது. இந்த இங்கே உட்காந்து ஒருத்தர் வீடியோ பண்ணிகிட்டு இருக்காரு, என்ன அதை பற்றி ஒரு வீடியோ பண்ணியிருக்கோம், நாசிஸ் சைக்காலஜின்னு ஒரு வீடியோ பண்ணிகிட்டு இருக்காரு உட்காந்து. இந்த மாதிரி எத்தனை பேர் அதை பற்றி சொல்லியிருக்கிறாங்க, பேசுகிறாங்க. அப்போ அதுவும் இது ஒன்றும் இல்லை அப்படிங்கிற விஷயங்களை அந்த மாதிரி நீங்கள் நினைக்கிற மாதிரி ரொம்ப வந்து கொடூரமான ரிசல்ட் ஈவன் அந்த மாதிரி விஷயங்கள் நடக்காது. ஏன்னா இன்றைக்கி வந்து எந்த அளவுக்கு வந்து டெக்னாலஜிலேருந்து எல்லாமே மாறிடுச்சு.
It's a matter. இன்றைக்கி எந்த அளவுக்கு எல்லாருமே மெச்சூர்ட் ஆகிட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி we need to satisfy the right people. சும்மா ராங் பீப்புள்கிட்ட போய் உட்காந்துட்டு தேவையில்லாமல் சொல்லக்கூடாது. Discuss the result perception, of course yes, இதுதான் இந்த விஷயம். Okay, and increase your independence. இந்த டாக்ஸிக்கான ஆட்கள் இருக்காங்கல்ல, நான் ஏற்கனவே சொன்னேன்ல, இவங்களுடைய நோக்கம் என்னங்கிறத நீங்கள் முதலே பார்த்துட்டிங்கன்னா, எதுக்காக இந்த மாதிரி உங்களை பார்த்து பரிதாபப்படுறாங்க, உண்மையிலே இந்த ரிசல்ட்டு தெரிஞ்சு பயப்பட்டு அவங்க பரிதாபப்படுறாங்களா, இல்லை வந்து டாக்ஸிக்காக இருக்கிறாங்க, இனிமேல் நம்ம திருப்பி அதில் போய் மாட்டணுங்கிறதுக்காக அவங்க வந்து பார்க்குறாங்களா, அந்த ஒரு நாசிஸ்டினுடைய ஃப்ளையிங் மங்கீஸாக கூட இவங்க இருக்கிறாங்களா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துட்டு இந்த டாக்ஸிக் பீப்புள்கிட்ட நம்ம என்ன பண்ண வேண்டியிருக்கு, we need to move on. அவங்கள டிபெண்ட் பண்ணி என்னென்ன விஷயங்களை நான் இருக்கணும் அதை பார்த்து அதை வந்து நான் இண்டிபெண்ட்டான ஒரு ஆளாக நான் வளர்த்துக்கணும். I need to increase my independency. That's very very important thing இல்லையா? அந்த மாதிரி ஆள் கூட சேராமல் ரைட் பீப்புள் கூட சேர்ந்து ரைட் பீப்புள் கூடயே நம்ம வாழ்ந்து இருக்கிறது தான் ஒரு நல்ல ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையாக இருக்க முடியும். ராங் பீப்புள் கூட நீங்கள் எவ்வளோ காசு பணம் வச்சுருந்து நீங்கள் எவ்வளோ பெரிய அசட்டுக்காக நீங்கள் அங்கே இருந்தாலும் கூட, உங்கள் குழந்தைங்க ஃப்யூச்சருக்காக நான் இருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தாலும் கூட, கடைசி வரைக்கும் நம்மளால் வந்து ஒரு நல்ல வாழ்க்கையை வாழவே முடியாது. Wrong people will never give the right life to anyone, including your children. That's very very important. Okay, and counselling can be the point. Actually இப்போ நம்ம வந்து அந்த கவுன்சிலிங் செஷன்ஸ் இது எல்லாத்தையும் கொஞ்சம் வைடன் பண்ணியிருக்கோம்ப்பா. என்ன வைடன் பண்ணியிருக்கிறோன்னு சொன்னால், நம்ம வந்து ஒரு 3 கேட்டகரியாக பிரிச்சிருக்கோம். இப்போ ஒரு விஷயங்கிறது இண்டிவிஜுவல் கவுன்சிலிங், நேரடியாக அந்த மாதிரி ஆன்லைனில் நான் வந்து 1-to-1 counselling வந்து நம்ம பண்ணுறோம். ரெண்டாவது அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் குரூப் தெரப்பி இருக்குது. ஒரு 5 பேர் இதே மாதிரியாக பாதிக்கப்பட்ட அஞ்சு பேர், அந்த 5 பேரோட சேர்ந்து நான் வந்து கோஆர்டினேட் பண்ணக்கூடிய group therapy. And third important thing is a training section. இதே மாதிரி ஒரு ட்ரைனிங் அப்படிங்கிறது வந்து இந்த ட்ரைனிங் செக்ஷனில் நிறைய பேர் வந்து கலந்துப்பாங்க. Which means இது ஒரு ஜூம் மீட்டாக இருக்கும். அந்த ஜூம் மீட்டில் வந்து நிறைய பேர் வந்து கலந்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதில் வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு ட்ரைனிங் செக்ஷன் அப்படிங்கிறதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உங்கள் டீட்டெயில்ஸ் பிடிச்சுன்னா இதான் எங்களோட நம்பர், நீங்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணலாம். That's a matter. So thank you so much Rajkumar Pandian from the human expert Tamil. That is what.